நீங்கள் பிரகலாதனின் அதிசயக் கதையை அறிவீர்களா? தெரியாவிட்டால் இப்போது கேளுங்கள். பண்டைய காலத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் பெயர் பிரகலாதன். அவன் மனம் முழுவதும் நாராயணனைப் பற்றிய அசைக்க முடியாத பக்தியால் நிறைந்திருந்தது. ஆனால் அவன் தந்தை ஹிரண்யகசிபு விஷ்ணுவை வெறுத்தான். அனைவரும் தன்னை தெய்வமாகவே வணங்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். அவன் பிரகலாதனை தீயில் எரித்தான், பாம்புகளால் சூழ்ந்தான், யானைகளால் மிதிக்கச் செய்தான். ஆனாலும் ஒவ்வொரு முறையும் நாராயணனின் அருள் அவனை காத்தது. ஒரு நாள் அவன் கோபத்தில் கேள்வி கேட்டான். உன் விஷ்ணு எங்கே இருக்கிறான்? இந்த தூணில் இருக்கிறானா? அந்த தூண் பிளந்தது. அரை மனிதன், அரை சிங்கம் போல பராக்கிரமமான Narasimha அவதாரம் தோன்றினான். அவன் ஹிரண்யகசிபுவின் அகந்தையை அடக்கியான். அநியாய அரசாட்சிக்கு முடிவு கட்டினான். இறுதியில் நரசிம்மர் பிரகலாதனை அருளால் ஆசீர்வதித்தார். உண்மையான பக்திதான் எல்லா அச்சத்தையும் வெல்லும் என்பதை உலகிற்கு காட்டினார். உண்மையான பக்தி எப்போதும் காத்துக்கொள்கிறது.